Welcome back to Jegavaishu Boutique. எங்கள் ஜெகாவைஷு புட்டிக்கில் வந்து நல்லா vlogக்குலாம் வந்து இவ்வளோ சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க மக்களே. நாங்கள் கரெக்டாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2-3 மாதத்துலேயே வந்துட்டு இவ்வளோ பேர் வந்துட்டு சூப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க, நல்லா வியூஸ் கொடுத்துறீங்க. என்ன அஃபிஷியலை கொஞ்சம் கவனிக்காம விட்டீங்க, எல்லாம் வந்து புட்டிக் சேனலுக்கு வந்துட்டீங்க. சரி பரவாயில்ல, எல்லாருக்கும் மக்களுக்கு வந்துட்டு சாரீஸ் வந்து பற்றி இவ்வளோ விஷயங்கள் நம்மளால் நமக்கும் தெரியுதே, ஒரு சாரியை பற்றி இவ்வளோ விஷயம் வந்து நம்மளும் பேசுகிறோமேன்னும் போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. சரி பேரே தெரியாமல் வந்து வீடியோ எடுத்து இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு வந்து அதை பற்றின விஷயங்கள்லாம் தெரிஞ்சு நான் தெரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்கள்லாம் உங்ககிட்ட சொல்லும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
அப்போ இந்த சாரி பேர் என்ன?
ஸோ ஒரு வீடியோக்குள்ள போயிடலாங்களா? பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இன்னைக்கு அதாவது இன்னைக்கு வந்து கிறிஸ்மஸ், அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய சப்போர்ட் மூலிமா தாங்க கரெக்டாக 1 இயர் நாங்கள் கடக்க போகிறோம். கரெக்டாக வந்து ஒரு 9 மந்த் கம்ப்ளீட் ஆக போகுது.
ம்
அடுத்து மார்ச்சோட எங்களுக்கு கரெக்டாக 1 இயர் ஆக போகுது. ஸோ இவ்வளோ சப்போர்ட் கொடுத்த மக்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு இன்ஸ்டாகிராம், FB எல்லாமே இருந்தாலும் எங்களுக்கு இந்த யூடியூப் மக்கள் எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வந்து இப்போ நாங்கள் vlog போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா vlogலேருந்து வரீங்க. அப்போது ஒரு சாரியை வந்து சும்மா இப்படி கையில் வச்சு காட்டினாலும் யாருக்கும் கட்டி காட்டினதுக்கப்புறம் கூட ஓகே, இருந்தாலும் அந்த சாரியை பற்றின ஃபுல் வியூ நல்லா ஓப்பன் பண்ணி காட்டி அதை பற்றின விஷயம் சொல்லும் போது நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, சப்போர்ட் பண்ணுற மக்கள் உண்மையிலே ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்ம ஜெகாவைஷு புட்டிக்கில் இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ், இன்னைக்கு வந்து கிறிஸ்மஸ் அதுவுமா எங்ககிட்ட வெஸ்கஸ்லாம் வந்துட்டு இந்த ஒயிட் கலர் சாரீலாம் செம்ம ஃபாஸ்ட் மூவிங். அது போக வந்து லாஸ்ட் கலர் ஒரு பர்பிள், அந்த ஒரு
ம் ஆமாங்க சிஸ்டர்.
பர்பிள் கலர் சாரீலாம் வந்துட்டு அந்த அளவுக்கு செம்ம மூவிங் கொடுத்துருக்கு. நல்லா ஃபாஸ்ட் மூவிங், இன்னும் நல்லா என்கொயரி போயிட்டுருக்கு. ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு கலர்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. அந்த கலர்ஸ் கண்டிப்பாக நாங்கள் நெக்ஸ்ட் டைம் கொண்டு வரோம். அதுக்கு க்ரீன் போட்டிருப்போம், க்ரீன் தான் கொண்டு வர போகிறோம். பர்பிள் இப்போ நம்ம லாஸ்ட் டைம் போட்டோம் சிங்கிள் ஃப்ளீட்லப்பா.
எதுக்குங்க சார்? பர்பிள் மட்டும் தான் கொண்டு. எது சிங்கிள் ஃப்ளீட்டில்?
இப்போ கட்டியிருந்தேன்ல பாந்தினி டிசைனில், அதை இப்போ ரெண்டாவது கலர் கொண்டு வர போகிறோம்.
பாந்தினி டிசைன்லையா? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், க்ரீன் வருது.
ஸோ கண்டிப்பாக அவங்க எல்லாத்துக்கும் யாருக்கும் நாங்கள் சொல்லவே இல்லை. இப்போ நெக்ஸ்ட் இப்போ சாரீ வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கலுக்கு, நீங்கள் பொங்கலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு எங்கேயுமே போக வேண்டாம், நம்ம ஜெகாவைஷு புட்டிக்கு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவ்வளோ சாரீஸ் நான் கொண்டு வர முடியுமோ உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ தான் சரிங்களா. ரொம்ப ரொம்ப ரேட்டும் கம்மியாக இருக்கும், ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களோட, அதாவது ஒரு துணி எடுத்தால் இந்த துணிக்கு இந்த காஸ்ட் சூப்பர்மா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல நான் போய் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு சாரியும் நான் சும்மா மொபைலில் பார்த்தோம் அப்படிலாம் கிடையாது. நாங்கள் போய் நேராகவே நான் நின்று நான் பார்த்து வாங்கிட்டு வந்தேன் சாரி. இதை நான் வந்து உண்மையாகவே நான் சொல்கிறேன், இதுதான் உண்மை. எல்லாரும் நீங்கள் வந்துட்டு சும்மா நீ அளந்து விடுற அப்படிலாம் கிடையாது. நான் போய் நின்று பார்த்து இந்த ஒரு சாரீ இவ்வளோதான் ப்ரைஸு, இதுக்கு நம்ம இவ்வளோ நம்ம கொடுத்தா போதும், நான் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது இன்னும் நமக்கு வந்துட்டுருக்கு. அதை நான் இன்னைக்கு ஈவினிங் இல்லாட்டி நாளைக்கு, ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு லீவ்னாலும் இன்னைக்கு வராது. ஸோ நாளைக்கு வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் நான் கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்துட்டேன். 1 2 3 4 5 6 7 8 கரெக்டா?
ம் ஆமாம்.
8 மொத்தம் வந்து இப்போ 8 பண்டில் இருக்குது. இன்னும் ஒரு 10க்கு மேலே இருக்கும்.
நெக்ஸ்ட் வரும்போது கண்டிப்பாக அதே நான் உங்கள் வீடியோவில் காட்டிடுறேன்.
இரு.
ஃபர்ஸ்ட் ஒரு பண்டில் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வா ஜெயா.
தலை வரைந்தான்.
பார்த்தீங்கன்னா பேஸ் ஜெயா. இப்போ நாங்கள் கொண்டு வந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட பர்பிள் நல்லா எல்லாத்துக்கும் இந்த தமிழ்நாடு மக்களுக்கு ஜெயா, இந்த பர்பிள்னாலே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஹிட்டான சாரீனா பார்த்தீங்கன்னா பர்பிள் தான்.
நெக்ஸ்ட்டு. ஆமாம்,
ஆனால் அந்த க்ரீன் கலர் தயவு செஞ்சு க்ரீன் கொண்டு வராதீங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. க்ரீன் யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது, ஏன்னே தெரியல. அடேங்கப்பா. ஏம்மா இவங்க லெகின்மா, இது எங்களுடைய பர்சனல் யூஸ்க்காக நான் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த இதெல்லாம் பார்க்காதீங்க. நான் போய் நேரடியாக வாங்க சொல்லலை, இது நான் எங்களுக்காக வாங்கினது. ஸோ எங்களுடைய பர்சனல் யூஸ்க்காக வாங்கினதெல்லாம்.
பண்ணிக்கோங்க.
ஓகே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கலுக்கு வந்துட்டு ஒரு பட்டு சேலை கட்டணும்னு நினைப்பீங்க. அதுவும் ரொம்ப கம்மியாக இருக்கணும், நல்லா இருக்கணும், குவாலிட்டிஸ் நல்லா இருக்கணும், ரொம்ப ஹை ரேஞ்சுக்கெலாம் போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த saree நீங்கள் வேர் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு ஃபஸ்ட்டு saree காட்டிடுறோம். நம்பர் தெரியுது ஓகேவா? நம்ம நம்பர் தானா? ஐயோ கலந்து கலந்து, அதாவது பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஒரே பண்டில் வந்தனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்த saree, அதாவது இந்த ஒரு சாரியில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்கு. அது எல்லா பண்டிலும் எல்லாமே மிக்ஸ் ஆகி கிடக்கு. அதனால தான் நாங்கள் எங்களுக்காக பர்ச்சேஸ் பண்ணது கூட உள்ள கலந்து வந்திருக்கு. ஸோ இந்த நமக்காக வாங்கினது பார்த்தீங்கன்னா இந்த saree தான். ஜெயா ப்ரைஸ் சொல்லுப்பா. என்னை பார்த்தா எவ்வளோ சொல்லலாம்? நீங்களே ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த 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 ஒரு saree வந்து இவ்வளோதான்க்கா, இந்த ஒரு சாரீக்கு வந்து ப்ரைஸ் இவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இதோட ப்ரைஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் ஜெகாவிஷ் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஜெகாவிஷ் ஆஃபீஸ், அதாவது என்னுடைய பொட்டிக்கில் வந்து ஷார்ட்ஸில் நான் வந்து ப்ரைஸ் சொல்லிவிடுவேன். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரைஸ் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து கெஸ் பண்ணுங்கள், இதுதான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து கெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் சாரியோட ஃபுல் வியூ மட்டும் காட்டிடுறேன். இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்பிளில் வந்து உங்களுக்கு வந்து பர்பிள்
பர்பிள்.
ஓகே முந்தி சரிங்களா? உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு ஜரியில கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு வந்து பார்டர் அண்ட் கீழே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்டரில் வந்து உங்களுக்கு வந்து பர்பிளில் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு saree ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவரில் கொடுத்துருக்காங்க. ஒரு ராமா க்ரீன் சொல்ல முடியாது, இந்த ஒரு க்ரீன் பற்றி ரொம்ப டபுள் கலரில் இருக்குது. லைக் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு கோல்டன் ஜரி இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆல் கலர்ஸ்ங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லைட்டாக ஒரு ஆரி ஒர்க்லாம் போட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் ரொம்ப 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 கம்மி தான், 1000குள்ளே தான் இருக்கும். நீங்களே கொஞ்சம் கெஸ் பண்ணிக்கோங்க.
கெஸ் பண்ணிக்கோங்க.
1000குள்ளே தான் இருக்கும், அதுக்கு மீறி போகாது. ஒரு 1000
1000க்குள்ளன்னு சொல்லிட்டு 999 சொல்லிடுவீங்களோ?
ஏய்
<laughs>
ஜஸ்ட் வந்து 1000க்குள்ளே தான் போட்டிருப்பேன். ஸோ நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள், நான்
அதுவும் 1000க்குள்ள தானே வருது.
அது 999.
தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. எனக்கு பர்சனலாக இது வந்து நான் இதில் தான் கொஞ்சம் அதிகமாக கலர்ஸ் எடுத்து வந்திருக்கேன். ஸோ இந்த சாரீ நான் வேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இதில் கலர்ஸ் நிறையாவே இருக்குது. நான் கேட்லாக் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கீழே கொடுத்துட்டே இருப்பேன். நீங்கள் வந்து டக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் வந்து நான் உங்களுக்கு வந்து கேட்லாக் அனுப்பிடுவேன். இது ஒன்றே ஒன்று பழகணும். இந்த சாரீ மடிக்க தான் தெரிய மாட்டேங்குது. ஏன் ஜெயா?
ஆமாங்க சிஸ்டர்.
அவங்களும் ஃபுல்லாக விரிக்கிறாங்க, எப்படி மடிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
அப்போ அங்கே எடுத்துட்டு போய் மச்சின்னு வந்துருங்க மேம்.
கரெக்டு தான். வா பார்த்தீங்கன்னா இதில் அடுத்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் அண்ட் அதாவது பேரட் க்ரீனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நல்லா இருக்கா? ஓகே,
சூப்பராக இருக்கு.
சூப்பர்.
பொங்கலுக்கு நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப ரொம்ப எல்லா கலர்ஸுமே நம்ம கிட்ட இருக்கும்.
ஒரு ஒரு கலருமே அழகாக இருக்கு.
நீங்கள் வந்து ஜெகாவைஷு பொட்டிக் சேனலுக்கு, அதாவது நீங்கள் வாட்ஸ்அப் வந்துடுங்க, நான் கண்டிப்பாக வந்து கலர்ஸோட கேட்லாக்ல கொஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன்.
சரி சரி மேம், இதில் ஒன்று ஒன்று காட்டுறீங்க, எப்படி ஸ்டாக்லாம் நிறைய இருக்குங்களா?
ஓகேங்களா? ஏமா நான் தான் சொல்கிறேன், இது ஃபுல்லாகவே உள்ள கலந்துருக்குடா, இவ்வளோதான் கிடையாது.
இல்லை இல்லை
ஐயோ இதை மட்டும் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. அது பார்த்தீங்கன்னா குட்டி பண்டில், அது அதாவது வந்து சின்ன ஒரு இதுதான், சின்னதுலேருந்து போகலான்னு பார்த்தா ஓப்பன் பண்ணிட்டேன். ஏம்மா அந்த போய் கத்துமா. பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது, இது மட்டும் கிடையாது, நிறையாவே இருக்கு.
இல்லை, பேரட் க்ரீனில் பிங்க் சூப்பராக இருந்துச்சு மேம்.
நிறைய இருக்கு.
நல்லா
ஒன்று தான் இருந்தால் உடனே எடுத்துருவேன். நிறைய இருந்துச்சுன்னா 2 நாள் கழிச்சு எடுத்துக்கலாம், காசு வந்து.
அது மட்டும் ஒன்று தான் இருக்கு.
இது மட்டும் ஒன்று தான் இருக்கு,
ம்,
அப்போ அது தூக்கிடுவோம்ல.
இது மட்டும் ஒன்று தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் வந்து நிறைய எடுத்து வந்திருக்கேன். ஏன்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நான் கொஞ்சம் வேர் பண்ணால் கண்டிப்பாக அவங்க பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஓகே இது நல்லா இருக்குன்னு தோணும் இல்லையா? ஏன்னா இது எனக்கு பிடிச்ச எடுத்து வந்திருக்கேன். அதனால வந்து இது வேர் பண்ணால் கண்டிப்பாக கேட்பீங்கன்றக்காகவே இதில் நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அதாவது நிறையா பீஸ் கொண்டு வந்திருக்கேன்.
பீசஸ் கொண்டு வந்திருக்கோம்.
உங்களுக்கு ஒவ்வொரு கலர்ஸ் மட்டும் இப்போ காட்டிட்டு நிறையா இது இல்லாமல் இருக்குங்க. வெயிட் பண்ணுங்க, நான் இன்னொரு பண்டில் பிரிக்குமோ தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துட்டு பர்பிள் தான். பர்பிள் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இதுக்கு நீங்கள் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது நேவி கலரில் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்குலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது நெக்ஸ்ட் கிளாத்தோடது. இது எனக்கு வாங்க என்னோட பர்சனல் யூஸ்க்காக எடுத்து வந்தது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு
பட்டு புடவை மாதிரியே இருக்குமா?
ஒரு 10,000 ரூபா 10,000 நீங்கள் ரேஞ்சுக்கு நீங்கள் கட்டினீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த ஒரு லுக் கிடைக்கும்.
கண்டிப்பா.
என்ன உங்களுக்கு வெயிட் அந்த அளவுக்குலாம் இருக்காது. உங்களுக்கு லைட் வெயிட்டான ஒரு சாரீ தான்.
இதை ஓப்பன் பண்ணுங்க சிஸ்டர்.
இது பண்ணிடலாமா?
ம்,
நீங்கள் வந்துட்டு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. 1000க்குள்ளே தான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வேணால் ப்ரைஸ் நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஜெகாவைஷு புட்டிக்கு நீங்கள் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் அதில் நிறைய அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன் சாரீஸோடது. இதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ப்ளீஸ் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய சாரீஸ்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு ரீச் ஆகும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ.
ஓகேவா? ஓகே, பிரிக்கவா?
ஓகே. இல்லை, அந்த பிரி போதும். அதுக்கப்புறம் நம்ம பிரிக்குமா?
லைட்டாக தான் பிரிக்க முடியுங்க, ஏன்னா திருப்பி மடிப்பு போயிடும். ஸோ அதுக்காக உங்களுக்கு பல்லு மட்டும் காட்டிடுறேன்.
ஓ
ஏம்மா இந்த சாரீ பாருங்க எப்படி இருக்குன்னு. எங்க ஒரு 1000 ரூபாய்க்குங்க, வெறும் 1000 ரூபாய்க்குள்ளே தான். 1000 ரூபாய் கிடையாது, 1000 ரூபாய்க்குள்ளே தான் இந்த சாரீ. ஸோ நான் சொல்கிறேன், நான் ஒரு அமௌண்ட் சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேறு மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கட்டினீங்கன்னா வந்துட்டு ஒரு கல்யாண சேலை, அதாவது ஒரு பிரைடல் சாரீ உங்கள் லுக் அப்படியே உங்களுக்கு இருக்கும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு, பொங்கலுக்குங்க, என்ன போயிட்டு பொங்கலுக்கு நீங்கள் வந்து லைனாக நீங்கள் எல்லோரும் ஒரே மாதிரி சேமாக கட்டலாம், இல்லை வந்து கலர் கலராக நீங்கள் கட்டலாம். ஒரே ஆனால் கிளாத்தே சூப்பராக இருக்குங்க. நான் சும்மா சொல்லலை, நீங்கள் வேணால் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் போயிடலாமா? அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் நான் சொல்லலையே ஆல்ரெடி, இந்த கலர், இந்த கலர் உங்களுக்கு எல்லாமே டபுள் சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு உள்ளே நிறைய இருக்குது. நான் இருங்க ஓப்பன் பண்ணி காட்டிட்டு இருக்கேன். இது எங்களுடைய யூஸ் ஆகிடுது. நெக்ஸ்ட் இது பிடிச்சி இல்லையா? ம்,
போ, அப்படி போ, அப்படி போ.
பா பா,
ஏன் மாதிரி? ம் ஆமாம் ஆமாம், இந்த பக்கமே திருப்பிக்கோங்க.
நம்ம நபரா?
ஆ விஷ்ணு கொஞ்ச நேரம் கட் பண்ணுப்பா.